Bigg Boss நேயர்களுக்கு வணக்கம். ஸோ நைட் முத்துக்குமரன் மஞ்சரிக்குள்ள ஒரு டிஸ்கஷன் போயிட்டு இருந்தது. அதாவது எல்லாரை பற்றியும் மக்களுக்கு எப்படி புரிதல் இருக்குது அப்படின்றதையும் இந்த கைத்தட்டல்கள் என்ன அப்படின்ற மாதிரி ஒரு டிஸ்கஷன் போயிட்டு இருந்தது. ஸோ முத்துக்குமரன் சொல்கிறார், கைத்தட்டல் அப்படின்றது ஒரு கண்காட்டி வித்தை, அதை நம்ம நம்பக்கூடாது. யாருக்கு எப்போ வேணாலும் கிளாப்ஸ் வரலாம். அதாவது இந்த வாரம் அவன் நல்லா பெஸ்ட்டாக பெர்ஃபார்ம் பண்ணியிருக்கான் அப்படின்னா அவனுக்கு கிளாப்ஸ் வரும். நம்ம எந்த ஒரு சம்பவம் பண்ணியிருக்கோம், இப்போ இந்த வாரத்தில் நான் நல்லா பண்ணியிருக்கேன் அப்படின்னா அதுக்கு கிளாப்ஸ் வரும். ஸோ அவங்க எந்திரிச்சினாலே கிளாப்ஸ் வருது அப்படின்றதெல்லாம் சும்மா அப்படின் போது மஞ்சரி, ஏன் உனக்கு இப்போ கிளாப்ஸ் வர்றது இல்லையா அப்படின்ற மாதிரி நறுக்குன்னு ஒரு வார்த்தை கேட்குறாங்க. ஸோ அவர் சொல்கிறார், ஆமாம் நான் எந்திரிக்கும் போது கிளாப்ஸ் வரல, ஆனால் நான் பேசுகிற வார்த்தை ஒவ்வொரு வார்த்தைக்கும் அங்கே கிளாப்ஸ் வர்றது முதல் வாரங்கள்லேருந்து அது எப்போதுமே அப்படி தான் இருக்குது. நான் ஏதோ ஒரு சம்பவம் பண்ணியிருப்பேன், அந்த சம்பவத்தை நான் டிஸ்கிரைப் பண்ணும்போது கிளாப்ஸ் வரும். ஸோ அதை வச்சு தான் நம்ம வாரம் வாரம் என்ன பண்ணுறோம் அப்படின்றது ரொம்ப முக்கியம். ஸோ சம்பவம் பண்ணவனுக்கு கிளாப்ஸ் வரும். ஆனால் இப்போ சௌந்தர்யாவுக்கு மட்டும்தான், அது மஞ்சரி சொன்னாங்க, இப்போ சௌந்தர்யா மட்டும்தான் எந்திரிச்சு நல்லா கிளாப்ஸ் வருது இல்லையா அப்படின்னு. ஆமாம், பட் நமக்கு வந்து தேவைப்படுறது என்ன, ஒவ்வொருத்தரை பற்றி அந்த உண்மை முகம் மக்களுக்கு புரியுதான்றதான் எனக்கு இவ்வளோ நாள். ஏன்னா முத்துக்குமரன் அது ஒரு கான்ஷியஸாகவே இருந்தார், மக்களுக்கு இவங்களோட முகத்திரையை கிழிச்சு காமிக்கணும். இப்போது அவரோட ஒரு பாயிண்ட் என்ன அப்படின்னா, இப்போ ஒருத்தர் நம்மளை வந்து திட்டான்றக்காக நம்ம போய் அவனை குத்த போயிட்டோம்னா கேஸ் யார் மேல வரும், யார் உன்னை வந்துட்டு ட்ரிகர் பண்ணுறாங்கன்றது முக்கியம் இல்லை, நீ ஏன் அவனை குத்துன அப்படின்ற பிரச்சனை வரும். ஆனால் அது அவருக்கு விருப்பம் இல்லை. ஒருத்தன் என்னை குத்திட்டான், என்னை அடிச்சிட்டான் அப்படின்னா அதை நான் போய் போலீஸ் ஸ்டேஷனில் பிடிச்சி கொடுத்துட்றேன், சார் இவன் என்னை அடித்தான் சார் அப்படின்னு நான் பிடிச்சி கொடுக்கணும் அப்படின்ற மைண்ட் செட்டில் தான் மனுஷன் இருந்தார். ஸோ யார் இங்கே எந்த முகத்திரையோட ஒளிஞ்சிருக்காங்கன்றதை கிழிச்சு காட்டணும் அப்படின்னு நினச்சாரு. அண்ட் அது இப்போ நடந்துருச்சு. அது அருணை போட்டு பொழந்ததாகட்டும், சார் டபுள் சைட் கேம் ஆடுறீங்களா சார் அப்படின்னு சொல்லி சேதுனா கேட்டதும் அருண் அப்படியே பதட்டத்தில் முழிச்சு திணறி அப்படியே சேதுனாவே முறைக்கிற மாதிரி ஆட்டிடியூட் காமிச்சு உண்மையான அருண் வெளியே வந்தார். அதுவாகட்டும், இல்லை விஷால் நீ எப்போதும் ஒரு சேஃப் கேம் ஆடிக்கிட்டே தான் இருப்பியா, இங்கே ஒன்று கேட்டு அங்கே ஒன்று சுற்றி விட்டு ஆன்சர் பண்ணிட்டு இருப்பியா, சேஃப் கேம் தான் ஆடுவியான்னு அருணை கேட்டதாகட்டும், தீபக்கு மட்டும் நிறைய கிளாப்ஸ் வந்துச்சு அப்படின்றத புரிஞ்சுக்கிட்டாரு. மற்றபடி ஒவ்வொருத்தரையும் அது தர்ஷிகா ஆகட்டும், ஜாக்லின், சௌந்தர்யாவெல்லாம் கிழிச்சு எடுத்தார் அப்படின்றதெல்லாம் அவருக்கு அவ்வளோ சந்தோஷம். ஏன்னா நீ இந்த கேமில் சும்மா நடிச்சுக்கிட்டு போகிற, இந்த கேமுக்கு தேவைப்படுற டாஸ்க்கு என்ன தேவைப்படுதோ அதை பண்ணாமல் நீ ஒரு ஓவர் ஆக்டிங் பண்ணுற, அப்படி தப்பு பண்ணுறவங்க எல்லாரையும் வந்துட்டு முகத்திரைகள் கிழிக்கப்பட்டது, இனிமேல் நம்ம நம்ம வேலையை பார்ப்போம் அப்படின்னு இருக்காரு. அப்பா முத்துக்குமரா ப்ளீஸ்ப்பா, இனியாவது நீ ட்ராக்குக்கு வந்துரு. ஏன்னா இவ்வளோ நாள் வந்துட்டு நான் இன்னொருத்தரோட முகத்திரையை நான் கிழிக்கணும். அவர் வந்து இந்த டெவில் டாஸ்கில் கூட நம்மளோட விஷால உட்கார வச்சு பேச வச்சதுக்கான காரணம் என்ன அப்படின்னா, நீ என்னை பற்றி என்ன நினைக்கிறேன்னு எனக்கு தெரியும், ஆனால் அதை நான் மக்களுக்கு காமிச்சு கொடுக்கணும் அப்படின்றதுக்காக தான் உங்கள் ஸ்ட்ராட்டஜி என்ன, என்னை வச்சு நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னு சொன்னார். அதே மாதிரி விஷால் அருணை போட்டு கொடுத்தாரு. டேய் நீ அவனை டப்பா அடிக்கிறான்னு சொன்னல, சாச்சனாக்கும் மஞ்சரிக்கும் அவன் டப்பா அடிக்கிறான்னு சொன்னல சொல்லு அப்படின்னு. ஸோ அப்படி பலரோட முகத்திரைகள் கிழிக்கப்பட்டுருச்சு. இனி நம்ம நம்ம வேலையை பார்ப்போம், நம்ம டாஸ்க் விளையாடுவோம் அப்படின்ட்டாரு. சார் அதை பண்ணுங்க சார், ஏன்னா வெளியே இருக்க மக்கள் நாங்கள் பார்த்துக்கிட்டு தான் இருக்கோம், எங்களுக்கு நீங்கள் சொல்லலைனாலுமே தெரியுது உள்ள என்ன நடக்குது, எந்த மாதிரியான ஒரு ஃபேக் கேம் ஆடிட்டு இருக்காங்கன்னு எங்களுக்கு தெரியும் சார், நாங்கள் பார்த்துக்குறோம். ப்ளீஸ் சார், இப்போ ஒரு வார்த்தை சொன்னீங்களா, அந்த வார்த்தை கேட்கவே அவ்வளோ சந்தோஷமாக இருந்தது. கேம் ஆடுறேன் நான், இனிமேல் நான் என்னோட கேம் ஃபோக்கஸ்டாக போக போகிறேன் அப்படின்னீங்க. இன்னும் இருக்கிற 6 வாரங்கள் உங்களை அவ்வளோ நாங்கள் நேசிக்கிறோம். நீங்கள் என்ன பண்ணாலும் நாங்கள் நேசிப்போம். நீங்கள் தப்பான வழியில் போகாமல் நீங்கள் உங்கள் கேம் ஃபோக்கஸ்டாக நீங்கள் மற்றவனை மிதிக்க மாட்டீங்க, அது உங்ககிட்ட ஒரு ரொம்ப பெரிய ப்ளஸ். நீங்கள் உங்கள் கேமை ஃபோக்கஸ் பண்ணி போனாலே போதும், எங்களுக்கு உங்களை ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ஸோ இனி வர வாரங்களில் மனுஷன் வேறு மாதிரி ஏதோ கேம் ஆட போகிறேன் அப்படின்னு இருக்க, அது என்னன்றதை பார்ப்போம். அண்ட் அடுத்ததாக இந்த Goa gang. So Goa gang எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நேற்று செருப்படினாலும் செருப்படி செம்ம செருப்படி வாங்கினாங்க. ஆனால் நைட்டு குலுங்கி குலுங்கி விழுந்து விழுந்து சிரிக்கிறாங்க. ஜாக்லின் சௌந்தர்யாவெல்லாம் சிரிப்பு தாங்க முடியல, விட்டா பெட்லேருந்து கீழே விழுந்து தரையில் விழுந்து சிரிப்பாங்க போல இருக்கு. ஏன் அப்படின்னா சௌந்தர்யா, ஜாக்லின், ரயான் 3 பேருக்கும் அவ்வளோ ஒரு சிரிப்பு. என்னன்னா ஜெஃப்ரி வந்து ஒவ்வொருத்தரையும் மார்க் பண்ணிட்டு இருந்தார். லைக் அவங்க நடப்பாங்க, பவித்ரா எப்படி நடப்பா, ஆனந்தி எப்படி நடப்பா அப்படின்ற மாதிரி அவங்க நடக்கிறது, அவங்க எப்படி அவங்களோட வாக்கிங் ஸ்டைல் இருக்குமோ அதை நம்ம ஜெஃப்ரி செஞ்சு காமிச்சிட்டு இருந்தாரு. அவ்வளோ சிரிப்பாக இருக்கான், சத்தியமாக இல்லை சிரிப்பே வரல. ஆனால் கோவா கேங் என்ன ட்ரை பண்ணுறாங்கன்னா, அந்த இடத்துல தர்ஷிகா இருக்காங்க, மஞ்சரி இருக்காங்க, நீங்கள் என்ன என்ன அடி அடித்தாலும் நாங்கள் அப்படி தாண்டா ஃபன்னாக இருப்போம். அது பயங்கர ஃபேக்காக பச்சையாக தெரியுது, நடிக்கிறான்டா இவன். அதாவது குருநாதா என்னை விட உங்களுக்கு ரொம்ப மோசம் குருநாதா, மாட்டு ஐட்டத்தையும் மனுஷ ஐட்டத்தையும் கலந்து மிக்ஸ் பண்ணி உங்களுக்கு அடிச்சிட்டாங்களே குருநாதா அப்படின்ற மாதிரி அசிங்கப்பட்டுட்டோம். ஆனால் அது வெளியே தெரியக்கூடாது. வெளியே நாங்கள் இன்னும் அதே ஃபன் கேட்டகரியில் தான்டா இருக்கோம், நீங்கள் என்ன பண்ணாலும் நாங்கள் என்டர்டெயின்மெண்ட்டாக தான் இருப்போம் அப்படின்ற மாதிரி நம்மளை சைக்காலஜிக்கலாக அங்கே இருக்கிறவங்கள அஃபெக்ட் பண்ணுறாங்களாம், பீப்புள் கிட்டேயும் மக்கள் பார்க்குறவங்ககிட்டையும் நாங்கள் எப்போவுமே ஃபன்னாக தான் இருப்போம் அப்படின்ற மாதிரி விழுந்து விழுந்து சிரிக்கிறதும் அதை என்ஜாய் பண்ணுறதும் டே கிறுக்கு கூமுட்டைங்களா கேவலமாக இருக்குன்ற மாதிரி தான் இருக்குது. அண்ட் மோர் ஓவர் நம்மளோட ஜாக்லின் மேடம்லாம் வந்துட்டு டேய் நீ எனக்கு எப்படி பேசணும்னு சொல்லி கொடுக்காத ப்ரோ, நான் எனக்கு என்ன தோணுதோ அதுதான் ப்ரோ செய்வேன், நான் பேசுறது நீங்கள் சொல்லிக் கொடுக்கக்கூடாது ப்ரோ, எமோஷன்ஸ் எப்படி இருக்கும் நீங்கள் சொல்லிக் கொடுக்காது ப்ரோ அப்படின்னு எவ்வளோ வக்கரையாக பேச தெரியும். அதே மாதிரி ஒவ்வொருத்தருக்கும் ஒரு வாக்கிங் ஸ்டைல் இருக்கும். அது அந்த ஜெஃப்ரி பைத்தியக்காரன் தான் பண்ணுறான் அப்படின்னா இவங்களுக்குலாம் என்னவா விழுந்து விழுந்து சிரிக்கிறாங்க, அவங்களுக்கு அவங்களுக்கு வர்ற ஸ்டைலில் அவங்க நடக்கிறாங்க, அதை பார்த்து சிரிக்கிறாங்க. அப்போ ஒருத்தர் இப்படி தான் நடக்கணும் இப்படி நடக்கக்கூடாதுன்னு சொல்ல நீ யாரு, நீ என்ன ஹேருக்கு அதை பார்த்து சிரிச்சுக்கிட்டு இருக்கிற? அப்போ உன்னை யாராவது கேட்டால் மட்டும் உனக்கு எவ்வளோ வலிக்குது. ஐயோ ஜாக்லினா பக்கா ஃபேக்கு. ஒரு சிலர் நம்புறீங்க, அதுவும் நம்ம யூடியூப் ஃபேமிலி மெம்பர்ஸை ஒரு சிலர் சப்போர்ட் பண்ணும்போது தான் வருத்தமாக இருக்கு. அவள் அவ்வளோ நடிப்புக்காரி, அது அவங்க டீமில் இருக்கிறவருக்கே தெரியுது. நேற்று நைட்டு ஜெஃப்ரி அண்ட் பவித்ராக்குள்ள ஒரு டிஸ்கஷன் போயிட்டு இருக்கும். அப்போ ஜெஃப்ரி அழகாக சொல்றாரு, ஜாக்லின் உட்காந்து 2 பேர் மண்டையை அரிச்சுக்கிட்டு இருக்கா, அவளுக்கு அதுதான் வேலை அப்படின்னு. அப்போ பவித்ரா கேட்குறாங்க, உனக்கு இவ்வளோ தெரியுதுல, அவள் உங்க மண்டையெல்லாம் கழுகுறான்னு தெரியுதுல, அப்போ ஏன் நீ கூட இருக்க அப்படின்போது அது அவ கேம், அவன் ஏன் அவங்க கூட 2 பேரை வச்சுக்கிறா அப்படின்னா அவங்கள வச்சு தான் எப்படி கேம் ஆட முடியும், அந்த 2 பேரோட ஓட்டுல இருந்து அவ தப்பிக்கிறாள், அந்த கேம் அவ ஆடிட்டு இருக்கா அப்படின் போது நீ அதெல்லாம் பண்ணாத ஜெஃப்ரி, இப்போ ஒன்னால பாரு, நான் வந்து அதாவது பவித்ரா சொல்றாங்க, நான் போன வாரம் நல்லா தான் பெர்ஃபார்ம் பண்ணேன், ஆனா என்ன ஃபர்ஸ்ட் பிளேயர் அப்படின்னு ஒருத்தர் ஜாக்லின் ஆரம்பிச்சது உங்க கோவா கேங்கே சேர்ந்து என்னதான் ஃபர்ஸ்ட் பிளேயர்னு சொல்றாங்க. ஸோ ஒருத்தர் சொல்றது மற்றவங்க இன்ஃப்ளூயன்ஸ் ஆகுறீங்க தானே அப்படின்போது நான் ஆகுறேனான்னு பாத்தியா, மற்றவங்க எல்லாரும் சொன்னாங்க ஒரு பிரச்சனைக்காக ஜாக்லின் போறாங்க, சௌந்தர்யா போறாங்க, ரயான் போறாங்க, ஆனா ஏதாவது இடத்துல ஜெஃப்ரி போறாங்கன்னு பாத்தியா, கிடையாது, நான் இருப்பேன், ஆனா யாரோட பேச்சும் நான் கேட்க மாட்டேன், எனக்கு என்ன தோணுதோ அதை தான் நான் செய்வேன் அப்படின்னு. ஸோ ஜெஃப்ரி ரொம்ப தெளிவாக கேம் ஆடுறான். நம்ம இதை தான் பல இடங்களில் சொல்லியிருக்கோம். ஜெஃப்ரியும் சரி, ரயானும் சரி, சௌந்தர்யாவும் சரி, இந்த குரூப்பை யூஸ் பண்ணிக்கிறாங்க.
ஆக்சுவலி சௌந்தர்யாவுக்கு ஓட்டிங் இருக்குது அப்படின்றத தெரிஞ்சுதான் ரயான் டே ஒன்லேருந்து அப்படியே சௌந்தர்யா கூட கனெக்ட் ஆனான். ஜாக்லின் யோசிச்சாங்க, நம்ம தனியாக இருந்தோம் அப்படின்னா இந்த மாதிரி நாமினேஷனோ ஒருத்தருக்கு பெஸ்ட் பர்ஃபார்மர் கொடுக்குறதோ இதெல்லாம் வந்து நம்மளை அஃபெக்ட் பண்ணும். ஸோ நாம ஒரு கேங்காக இருந்து ஒரு 4 பேராக இருந்து ஒரு மெஜாரிட்டி நம்ம கிரியேட் பண்ணணும் அப்படின்றதுக்காக தான் அவங்க இந்த கேங்கில் இருக்காங்க. மோரோவர் அவங்களுக்கும் தெரியும் சௌந்தர்யாவுக்கு வெளியே சப்போர்ட் இருக்குது. ஏன்னா எந்த சின்னனால அப்படி ஒரு கிளாப்ஸ் இருக்குன்னா அவளுக்கு சப்போர்ட் இருக்குது, அவளை நம்ம யூஸ் பண்ணிக்கலாம்னு நினைக்கிறாங்க. ஜெஃப்ரி இவங்க 3 பேரையும் யூஸ் பண்ணுறான். அவன் சொல்கிறான் இல்லையா, நம்ம ஜாக்லின் வந்துட்டு கூட இருக்கிற 2 பேரை வச்சு 2 ஓட்டு தப்பிக்கிறா அப்படின்னு, அதே தான் ஜெஃப்ரியும் பண்ணுறான். தான் கூட ஒரு 4-5 பேரை சேர்த்து வச்சுக்கிட்டோம் அப்படின்னா அவருக்கு ரஞ்சித் சார், ஜெஃப்ரிக்கு ரஞ்சித் சாரை பற்றி நல்லா தெரியும். ஒருத்தரை பற்றி ஒருத்தர்கிட்ட நல்லா பேசுவார், கண்ணு காமிப்பார், என்னை பற்றி இன்னொருத்தர்கிட்ட பேசுவார்னு ஜெஃப்ரி சொல்லியிருக்கான். ஆனால் ரஞ்சித் சாரையும் கூட சேர்த்து வச்சுக்கிறதுக்கான காரணம், ஒரு நாமினேஷன் வந்தாலோ இல்லை வேறு ஏதாவது பெஸ்ட்டு ஒஸ்ட்டுன்னு எது நம்ம செலக்ட் பண்ண வந்தாலும் நம்ம சொல்கிறத ஒருத்தர் கேட்பாங்க, நம்ம அவங்கள பேச முடியும், நம்மளுக்குள்ள எந்த ஒரு பாதிப்பும் வராது. கொஞ்ச நாள் வரைக்கும் மற்றவங்க நம்மளை அடிக்காமல் இருக்கிறதுக்கு நம்ம இப்படி இருந்துக்கலான்ற ஒரு பிளான் பண்ணாங்க. அதாவது டீமாக இருக்கும்போது கேர்ள்ஸ் டீம் பாய்ஸ் டீமாக இருக்கும்போது கூட தனியாக இருந்தாங்க. ஆனால் எப்போ இண்டிவிஜுவல் டாஸ்க்குன்னு வந்ததோ அப்போ மற்றவனை அடிக்கிறதுக்கு நம்ம இப்படி கேங்காக இருந்தால் தான் அடிக்க முடியுன்ற கான்செப்டில் ட்ராவல் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ உள்ளுக்குள்ளே ரொம்ப தெளிவாக ஒரு சிலர் கேம் ஆடிட்டு இருக்காங்க, இன்னும் ஒரு சிலர் முட்டாள் மாதிரியே. இப்போ சௌந்தர்யாலாம் முதலையாவது ஏதோ அந்த பொண்ணு பெர்ஃபார்ம் பண்ணிச்சு, இப்போ தேவையில்லாமல் வெறும் அடியாள் மாதிரி ஒரு நம்மளோட ஜாக்லின்க்கு ஒரு பிரச்சனையா நான் போய் அங்கே குலைச்சிட்டு வரேன், ரயானுக்கு ஒரு பிரச்சனையா நான் போய் அங்கே கத்திட்டு வரேன், இதை மட்டும் தான் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அதை ஜெஃப்ரி பயங்கரமாக போட்டு உடச்சிட்டாரு. ஆனால் ஜெஃப்ரியோட முகத்திரையும் இதில் கிளியுது. உனக்கு தெரியுது அவ உன்னை யூஸ் பண்ணுற மாதிரி அவள் பேசுகிறான்னு தெரியுது, இருந்தாலும் அவ கூட நீ ட்ராவல் ஆகுற அப்படின்னா உன்னோட கேமுக்காக நீ ட்ராவல் ஆகுற, அதுதான் என் கேம் அப்படின்றா. வெக்கமா இல்லை? நீங்களாம் கேம் உங்களால் அப்போ தனியாக விளையாடவே முடியாது, இண்டிவிஜுவலாக இருந்தால் நம்மளை ஒருத்தன் அடிப்பான் அப்படின்ற பயம் இருந்து ஒரு குரூப்பில் விளையாடிட்டு இருக்கீங்க. இப்படி ஒருத்தரை டிபெண்ட் பண்ணி அவரை ஒரு பாரசைட் மாதிரி யூஸ் பண்ணி நீங்கள் கேம் ஆடிக்கிட்டு இருக்கீங்க. இதில் உங்களுக்கு முத்துக்குமரன் பார்த்தா காண்டாகுது, ஐயோ அவன் தனியாக விளையாடிட்டு இருக்கானே அப்படின்னு அவன் மண்டை கழுகுறான் மண்டை கழுகுறான்னு சொல்லி நீங்களாம் மண்டை கழுகிட்டு இருக்கீங்க. இந்த கேவலமான கோவா கேங்கெல்லாம் எத்தனை தடவை அடித்தாலும் திருந்த மாட்டாங்கன்ற மாதிரி தான் இருக்குது. ஸோ பாப்போம் இன்னும் வேறு என்ன சுவாரஸ்யங்கள். எஸ், நாமினேஷன் லிஸ்ட் வெளியே வந்துருச்சு. அதில் கோவா கேங் அப்படியே துண்டாக மாட்டியிருக்கிறாங்க. ஜாக்லின், சௌந்தர்யா, ரயான், ஜெஃப்ரி கிடையாது. அதே மாதிரி விஷால், அருண், தர்ஷிகா, பவித்ரா, அன்ஷிதா இவங்க தான் இந்த வாரத்துக்கான நாமினேஷன் லிஸ்ட்டில் இருக்கிறாங்க. என்ன சார் மிக்சர் கண்டஸ்டன்ஸ்லாம் உள்ள இத்தனை பேரை வச்சிருக்கீங்கிற மாதிரி தான் காண்டாகுது. பாப்போம் இன்னைக்கு வேறு என்னென்ன சுவாரஸ்யங்கள் நடக்குது அப்படின்றத அடுத்தடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.